ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பழைய டிஷர்ட் இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க, அதை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். கழுவுன பாத்திரத்தெல்லாம் இந்த டிஷர்ட் மேலே வச்சு காய வச்சிங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிரும். சாதாரணமாக காய வைக்கும்போதே அங்கே தண்ணி சேர்ந்துக்கிட்டு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு துணி மேலே காய வச்சோன்னா நல்லா அது பாத்திரமும் காஞ்சிடும், அந்த இடமும் நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கடையிலேருந்து வாங்கிட்டு வர கடல மாவு, மைதா மாவு, பஜ்ஜி மாவெல்லாம் சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அதில் ஏதாவது வந்து கட்டி கட்டியாக மாவு இருந்ததுன்னா நம்ம கரைக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும், அந்த கட்டியெல்லாம் கரையாது. இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா மாவு நைஸாகவும் இருக்கும்.
இது மாதிரி
அடியில் தட்டையாக இருக்கிற ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா மாவு அழுத்தம் கொடுத்து நம்ம சலிச்சோன்னா அந்த கட்டி எல்லாமே உடஞ்சி மாவு எல்லாம் நைஸாக இறங்கிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மாவு அள்ளி போடுறதுக்கு நம்ம அதிகமாக வந்து கையாலேயோ இல்லை கரண்டியாலேயோ அள்ளி போடுவோம். அதுக்கு பதில் இந்த மாதிரி பன்னீர் கிரேட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு அள்ளி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட மாவு கீழே சிந்தாமலும் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மாவை ஒரு டப்பாவில் கொட்டினோன்னா மேலே கீழே இறையும். அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை மாதிரி காலண்டர் பேப்பரோ எடுத்துக்கோங்க. கோன் சைஸில் சுருட்டி எடுத்துக்கோங்க. அதை அந்த டப்பாக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு கொட்டினீங்கன்னா மாவு கொஞ்சம் கூட கீழே சிந்தாது.
இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நீ வீடியோவும் டிப்ஸும் பிடிச்சிருந்தா நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.